சூழல் அரசியல் சூழலை வந்து அந்த இடத்துக்கு அவரை தள்ளுதுன்னு வச்சுங்களேன், அதை எப்படி நம்ம வந்து பார்க்கறது?
அவர் வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக போய் திமுகவில் போயிடுவாருங்கிறது அபத்தமான குற்றச்சாட்டு. அதில் எள் முனையளவும் உண்மை இல்லை என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லுவேன்.
இப்போ vaiko அதே போல் வந்து பிரேமலதா பேசுகிற பேச்சு, இது ரெண்டுத்துக்கும் ஏதோ தொடர்பு இருக்கா?
vaiko போன்றவர்களும் பிரேமலதா போன்றவர்களும் பேசுவது என்பது அவர்களுடைய அரசியல் பயணத்துக்கே அல்ல அவருடைய தனிப்பட்ட விஷயமாகவே ஒரு இழுக்காக தான் பொதுவெளிகளில் வரும். இல்லை, திரு vaiko அவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான பேச்சு, அவருக்கு நினைவு குறைவு, ஞாபக மறதி ஏற்பட்டுச்சா என்னன்னு தெரியல. ஆனால் பல்வேறு விஷயங்களை மறந்து அல்லது மறைத்து இந்த மாதிரியா பேசிட்டு வர்றார். அபத்தமானது, அவர் வயதுக்கு ஏற்றது அல்ல. அதனாலதான் இன்னைக்கு மல்லை சத்யா போன்றவர்களும் அவருக்கு எதிராக கணைகளை, அம்பு கணைகளை வீசுகிற நிலைமைக்கு அவரை கொண்டு வந்துட்டாங்க. தமிழக வெற்றி கழகத்தோடு செல்லுவோம். 82 மாவட்ட செயலாளர், 60க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் எழுத்துப்பூர்வமாக திரு ஓபிஎஸ் கொடுத்திருக்காங்க. செல்வி ஜெயலலிதா அதிமுக தலைமை பொறுப்பு ஏற்றதற்கு பிறகு ஒரு வன்ம அரசியலே திமுக அதிமுக இருந்தது. கொள்வினை கொடுப்பினை கூடாது, எந்த விசேஷனாலும் திமுக மேடையில இருந்தா உடனே அதிமுக வெளியில் அனுப்புறது, அந்த மாதிரியான.
அது எம்ஜிஆர் கலைஞர் காலத்தில் இல்லை.
ஆமா இல்லை, கேப்டன் விஜயகாந்த் இருக்கிற வரையிலுமே ஒரு பெரிய இயக்கமா இருந்தது, அதுல மாற்று கருத்தே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 8-10% வந்தது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தேர்தல் கூட்டணி வைத்து ஒரு பிரதான எதிர்க்கட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி பிரதான எதிர்க்கட்சி என்கிற அந்தஸ்தை எல்லாம் பெற்றது. அது பழைய காலம். ஸோ அந்த வழியில போடிநாயக்கனூர் தொகுதியை குறிவைத்து இந்த காய் நகர்த்துதலை அவர் கொண்டு வந்திருக்கிறாரு. நிச்சயமாக அவருடைய ஆசை, கனவு, எண்ணம் ஒருபோதும் நிறைவேறாது. போடிநாயக்கனூர் தொகுதிக்கு மட்டுமே தான் என்ன செய்திருக்கிறேன் அப்படிங்கிறத வட்ட வாரியாக, கிராம வாரியாக பட்டியல் போட்டிருந்தார். அந்த அளவிற்கு இருந்ததுனாலதான் மிகப்பெரிய அளவில் கடந்த முறை அவரை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு புறம் வேலை பார்த்தாலும், இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி குரூப்பே அவரை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு வகையில் உதவிகள் செய்தார்கள்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், திராவிட இயக்க சிந்தனையாளர் duraikaruna அவர்கள். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் சார், நலமா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா.
மகிழ்ச்சி, சிறப்பு.
தேர்தல் 2026 இன்னும் 4-5 மாதங்கள் தான் இருக்குது. பல்வேறு விதமான நிகழ்வுகள் நிறைய அரங்கேறி கொண்டு இருக்கிற அந்த வேலையில் தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா அவர்கள் போடி தொகுதி, அந்த போடி தொகுதி வந்து 15 ஆண்டுகளாக பின்தங்கியே இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பது ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கு தமிழக அரசியல் வட்டாரத்தில். இந்த நேரத்தில் வந்து அவங்க பேச வேண்டிய அவசியம் என்ன? அந்த பேச்சுக்கு பின்னணி என்னென்ன, உண்மை நிலவு? ஏன்னா அந்த பகுதியை நீங்கள் சேர்ந்தவர், அருகில் இருக்கிற உத்தமபாளையம் பகுதியை சேர்ந்தவர்.
நிச்சயமா நிச்சயமா, ஆமாம் ஆமாம்.
இல்லை, அவர் அங்கே போட்டியிடுறதுனால ஜெயலலிதாவோட இடத்துக்கு தான் வர முடியும் அப்படின்னு வந்து எல்லாமே எதிர்பார்க்குறாங்க. மாவட்ட செயலாளர்கள் உட்பட அந்த மாவட்டத்தினுடைய மக்களை எல்லாருமே வந்து விரும்புகிறாங்க, நிர்வாகிகளும் விரும்புகிறாங்க அப்படிங்கிற அர்த்தத்தில் பேசியிருக்கிறார். அந்த எதை உணர்த்துது அந்த பேச்சு?
மரியாதைக்குரிய திருமதி பிரேமலதா அவர்களுடைய அந்த பேச்சு என்பது ஒரு பக்குவமற்ற அனுபவமற்ற அரசியல்வாதிகள் பேச்சாக தான் நான் பார்க்குறேன். போடிநாயக்கனூர் தொகுதி என்பது என்னோட தொகுதி, எங்கள் ஊர் அங்கே தான் இருக்குது.
அதை விட பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களுடைய தொகுதி.
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 5-6 முறை தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறார். நீங்கள் கடந்த தேர்தலின் போது இப்போ இந்த சப்ஜெக்ட் நம்ம பேசுகிறோன்னு தெரிஞ்சிருந்தால் நான் அந்த பேம்லெட் எடுத்துகிட்டு வந்திருப்பேன்.
அவங்க
கிட்டத்தட்ட ஒரு 6 பக்கம் போடிநாயக்கனூர் தொகுதிக்கு மட்டுமே 10 ஆண்டுகள் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்து தமிழகம் முழுமைக்குமாக தான் பங்கேற்று நடத்திய பல்வேறு பட்டியல்களை வந்து அவர் போட்டிருந்தார் ஒரு பெரிய அளவில். நீங்கள் தேர்தல் நேரத்தில் பத்திரிகை உள்ள பார்த்துருக்கலாம், முழு பக்க விளம்பரங்கள்லாம் வந்திருந்தது. அதே மாதிரி போடிநாயக்கனூர் தொகுதிக்கு மட்டுமே தான் என்ன செய்திருக்கிறேன் அப்படிங்கிறத வட்ட வாரியாக கிராம வாரியாக பட்டியல் போட்டிருந்தார். அந்த அளவிற்கு இருந்ததுனால தான் மிகப்பெரிய அளவில் கடந்த முறை அவரை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு புறம் வேலை பார்த்தாலும், இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி குரூப்பே அவரை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு வகையில் உதவிகள் செய்தார்கள். அவர் எதிர்த்து போட்டியிட்ட தங்க தமிழ்ச்செல்வனுக்கு ஆதரவாக நின்றார்கள் அப்படிங்கிறதெல்லாம் அங்கிருந்த அந்த தொகுதியை சார்ந்தவன் என்கிற முறையில் எனக்கு தெரியும். இந்த போடிநாயக்கனூர் தொகுதியை மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் 1989 முதல் முறையாக போட்டியிட்ட போது அங்கே நான் இருந்தேன். அந்த போட்டியில் அங்கே அந்த தேர்தல் பணி ஜே அணி ஜா அணி என்று பிரிந்து நின்ற நேரத்தில் அன்றைக்கு ஜானகி அணி சார்பாக திருமதி வெந்நீராடை நிர்மலா போட்டியிட்டாங்க.
ஆமாம், சேவல சின்னத்தில்
இங்கே செல்வி ஜெயலலிதா அவர்கள் போட்டியிட்டார்கள். எனவே அப்போது முதலே போடிநாயக்கனூர் தொகுதியினுடைய அனைத்து விவரங்களும் எனக்கு தெரியும். திருமதி பிரேமலதாவினுடைய ஆசை கனவு என்பதுன்னா 1989 முதல் முறையாக செல்வி ஜெயலலிதா அரசியலுக்கு வந்து தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அந்தஸ்தை பெற்றிருக்கிறார். ஸோ அந்த வழியில் போடிநாயக்கனூர் தொகுதியை குறிவைத்து இந்த காய் நகர்த்துதலை அவர் கொண்டு வந்திருக்கிறாரு. நிச்சயமாக அவருடைய ஆசை கனவு எண்ணம் ஒருபோதும் நிறைவேறாது. ஏன்னா தொடர்ந்து அந்த தொகுதி மக்களுடைய இன்னைக்கும் வாரத்தில் 2-3 நாள் அங்கே கடந்த 3 நாட்கள் அங்கே தான் இருக்கார். ஒரு பள்ளி விழா, கல்லூரி விழா, தனியார் நிகழ்வுகள் எல்லா விழாக்களுக்குமே போயிடுவார். தன்னுடைய சொந்த பணத்தை வச்சு பல பள்ளிகளுக்கு கம்ப்யூட்டர் வசதி கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு கிட்டத்தட்ட 16 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பள்ளிக்கு தன்னுடைய சொந்த செலவில் கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்துருக்கிறார். எனவே அந்த போடிநாயக்கனூர் தொகுதியை குறிவைப்பது என்பது தேமுதிகவுக்கு ஒருபோதும் அது சரியானது இல்லை, அது சரியான அணுகுமுறை இல்லை. அதைத்தான் தொடக்கத்திலேயே ஒரு பக்குவமற்ற செயல் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதையும் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் உடன்பிறப்பே வா அப்படின்னு சொல்லி இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்ற அந்த வெற்றி பெற்ற 65 தொகுதி, கூட்டணி ஒரு 6-7 தொகுதி, இந்த 71 தொகுதிகளில் தீவிர கவனம் செலுத்தி அங்கே திமுக வெற்றி அவசியம் என்று பேசுகிற பொழுது கடந்த வாரம் போடிநாயக்கனூர் தொகுதியினுடைய நிர்வாகிகளை, திமுக நிர்வாகிகளை அழைத்து பேசிய போது இந்த முறை போடிநாயக்கனூர் தொகுதியை நாம் வெற்றி பெற்றே தீர வேண்டும், தொடர்ந்து அதிமுக தான் அங்கே வெற்றி பெற்று வருகிறது, எனவே அந்த தொகுதியை நம்ம மீட்டெடுக்கணும் அப்படின்னு பேசியிருக்கிறாருங்க. அப்போ திமுகவும் தேமுதிகவும் அதை குறிவைக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ தேமுதிகவுடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியல. அவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமியோடு உடன்பட்டு போக போகிறார்களா அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உடன்பட்டு தேர்தல் உடன்பாடு வைத்து தேர்தலில் பயணிக்க போகிறார்களான்னு தெரியல. நீங்கள் அதற்கான தேமுதிக கேப்டன் விஜயகாந்த் இருக்கிற வரையிலுமே ஒரு பெரிய இயக்கமாக இருந்தது, அதில் மாற்று கருத்தே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 8-10% வந்தது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தேர்தல் கூட்டணி வைத்து ஒரு பிரதான எதிர்க்கட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி பிரதான எதிர்க்கட்சி என்கிற அந்தஸ்தை எல்லாம் பெற்றது. அது பழைய காலம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உடல்நலக்குறைவாக இருந்து அடுத்தடுத்த தேர்தல்கள் வருகிற பொழுது கிட்டத்தட்ட 1% கீழே குறைஞ்சிருச்சு. ஒரு 8-10% ரேஷியோ போனது குறைஞ்சிருச்சு. விஜயகாந்த் அவர்களுடைய அந்த மனிதநேயம், மனிதத்தன்மை, அவருடைய அணுகுமுறைகளினால் ஈர்க்கப்பட்ட அவருடைய ரசிகர்கள், அவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. பரவலாகவே 234 தொகுதியிலும் ஒரு தொகுதிக்கு 1000, 2000, சில இடங்களில் 40,000 50,000 ஓட்டுகள் வாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறார். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. வெற்றி பெறக்கூடிய ஒரு தொகுதியிலாவது கேப்டன் விஜயகாந்தாவது ஒரு தொகுதி விருத்தாசலத்தில் ஜெயிச்சிட்டார். தேமுதிக தனித்து களம் இறங்கினால் நான் சொன்னது மாதிரி 1000 2000லேருந்து 50,000 60,000 வாக்குகள் பெறலாம். தனித்து வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறே இல்லை. இந்த நிலையில் திமுக கூட்டணியிலோ அல்லது அனைத்து இந்திய அண்ணா திமுக கூட்டணியிலோ பயணித்தால் மட்டும்தான் அவருக்கு வெற்றி சாத்தியம். எங்கே போக போறாருன்னு தெரியல. அப்படி எந்த கூட்டணிக்கு போனாலும் இந்த தொகுதியை அவர் கேட்டு பெற முடியுமாங்கிறது சந்தேகம். ஒருவேளை திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் இணைந்து திரு ஓபிஎஸ், திருமதி சசிகலா செங்கோட்டையன் இவர்களையெல்லாம் இணைக்காமல் தனித்து எடப்பாடி பழனிசாமி நிற்கிற பொழுது சரி போடி தொகுதியை திரு ஓபிஎஸ்ஐ வீழ்த்துவதற்காக தேமுதிக தரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டம் இருந்தால் கூட அவருடைய ஆசை நிறைவேறும். ஆனால் வெற்றி பெற முடியாது, அதை நம்ம உறுதியாக சொல்லிடலாம். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போகிற போது நான் குறிப்பிட்டது மாதிரி திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை அங்கே நிறுத்தி அதில் வெற்றி பெறணுங்கிற அந்த கருத்தாக்கம் ஸ்டாலினுக்கு இருக்குங்கிறது தெரிஞ்சது. எனவே தேமுதிக பிரேமலதா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அணி போனால் நிச்சயமாக போடி தொகுதி கிடைக்காதுங்கிறதையும் அவர் உணரணும். அதுதான் நம்முடைய நிலைப்பாடு.
இப்போ வந்து திமுக சார்பாக அந்த தொகுதியை வந்து நம்ம மீட்டெடுக்கணும் அப்படின்னு பேசுவதற்கும் இப்போ பிரேமலதா பேசுவதற்கும் உள்ள வித்தியாசங்கள் நிறைய இருக்கு. இப்போ பிரேமலதா பேச்சு என்பது வேறு விதமான பின்னணி காரணங்கள் நிறையா இருக்கிறது இருந்து வேறு விதமான அவருக்கு இருக்கிற அந்த வாக்குகள் அடிப்படையில் வந்து பேசுவதாக சொல்லப்பட்டாலும் திமுக இந்த தொகுதியை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு பேசுறதுல வந்து பல அர்த்தங்கள் பொதிந்திருப்பதாக பார்க்கப்படுகிறது. அரசியல் பார்வையாளர்களும் சரி தான், அரசியல் வல்லுநர்களும் வந்து கூர்ந்து கவனிக்கிறாங்க. இப்போ ஒன்றன் பின் ஒன்றாக வந்து அவங்க ஒவ்வொருத்தரும் ஓபிஎஸ் ஆதரவு அனைவரும் இணைந்ததுக்கு பிறகு ஓபிஎஸ் அவர்களையும் இணைத்து அந்த தொகுதியில் திமுக வேட்பாளராக ஓபிஎஸ் அவர்கள் நிறுத்தி மீட்டெடுப்பதாக அர்த்தமா?
இல்லை, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தோடு திரு ஓபிஎஸ் இணக்கம் காட்டுகிறார், 2-3 முறை முதலமைச்சரை சந்தித்து விட்டார், திமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி பொதுவெளிகளில் பல்வேறு விதமான விமர்சனங்கள் இருக்கிறது. ஆனால் ஒருபோதும் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்டதே திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும், அரசியல் களத்திலிருந்து முழுமையாக அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற கருத்தாக்கத்தின் அடிப்படையில் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சியை தொடங்கினார். ஆக திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்பு என்பது மறைந்த திரு கருணாநிதி காலத்திலிருந்து இந்த 53 ஆண்டுகளாக வருகிறது. இந்த 53 ஆண்டுகளாக நேர் இருதுருவ அரசியல், நேர் எதிரடையான அரசியலை தான் திமுக அண்ணா திமுக தொடர்ந்து கடைபிடித்து வருகிறது. அதில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சொல்லணும்னா, செல்வி ஜெயலலிதா அண்ணா திமுக தலைமை பொறுப்பு ஏற்றதற்கு பிறகு ஒரு வன்ம அரசியலே திமுக அண்ணா திமுக இருந்தது. கொள்வினை கொடுப்பினை கூடாது, எந்த விசேஷனாலும் திமுக மேடையில் இருந்தால் உடனே அண்ணா திமுக வெளியில் அனுப்புறது, அந்த மாதிரியான.
அது எம்ஜிஆர் கலைஞர் காலத்தில் இல்லை.
ஆமாம், இல்லை, அதை தான் நான் சொல்ல வந்தேன். அது இருதுருவ அரசியல் செல்வி ஜெயலலிதா காலத்தில் இருந்தது ஒரு வன்ம அரசியல் அப்படின்னே பார்ப்போம். காரணம் என்னன்னா, திரு எம்ஜிஆர் அவர்களை விடவும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை விடவும் செல்வி ஜெயலலிதா காலத்தில் திமுகவினுடைய தீவிரத்தன்மை, இவருக்கு எதிரான இவரை அரசியலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற தீவிரத்தன்மை அதிகமானதுனால ஒரு சவாலாகவே எடுத்து செல்வி ஜெயலலிதா இந்த விஷயத்தை பண்ணினார். திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் எந்த கட்சி தொண்டனும் நிர்வாகியும் இருக்கக்கூடாது என்கிற மனோபாவத்தில் அவர் கொண்டார். எதிர்கட்சி என்கிற நிலை மாறி எதிரி கட்சி என்றுதான் இரண்டு திராவிட கட்சிகளுமே பயணித்தன. எனவே அந்த நிலைப்பாடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிக்கிற அந்த 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் அவருடைய எண்ணமும் உணர்வும் திமுக எதிர்ப்பு.
தொடக்க முதலே திமுக என்பது ஒரு தீய சக்தி என்று பதிவானதன் விளைவாகத்தான் நான் இதை சொல்கிறேன். இன்றைக்கு அனைத்து இந்திய அதிமுகவிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டிருக்கிற மரியாதைக்குரிய திரு ஓபிஎஸ் அவர்கள் பின்னால் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்கிற அமைப்போடு பயணிக்கிற 100% தொண்டர்களும் அதிமுக தொண்டர்கள் தான். அவர்களுடைய எண்ணமும் உணர்வும் திமுக எதிர்ப்பு நிலைப்பாட்டில் தான் இருக்கு. எனவே ஒருபோதும் அந்த ஆதரவு நிலைப்பாட்டை அவர் எடுக்க மாட்டார். திமுக ஆதரவோடு போடி தொகுதியில் திரு ஓபிஎஸ் அவர்களை நிறுத்த வேண்டும் என்கிற அந்த எண்ணமோ உணர்வோ திமுகவுக்கு ஒருபோதும் வராது. திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக வெற்றி பெற்று தனித்த 65 தொகுதிகள் இருக்கு. அதை நம்ம குறிப்பிட்ட இந்த தொகுதிகளில் குறைந்தபட்சம் ஒரு 40-50 தொகுதிகளாவது கைப்பற்ற வேண்டும் என்கிற மாதிரி களத்தில் இறங்குற போது தான் இங்கேயும் போடி தொகுதி தொடர்ந்து அதிமுகவை வெற்றி பெற்று வருகிறது 89ல இருந்து. எனவே அதை எப்படியாவது மீட்டெடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அங்கே வேட்பாளராக திமுக வேட்பாளர் உதயசூரியன் சின்னத்தில் தான் நிற்பார். ஒருபோதும் ஓபிஎஸ் அந்த நிலைப்பாட்டுக்கு உடன்பட மாட்டார். அவர் காலமெல்லாம் நான் அதிமுக தான், அதிமுகவில் தான் நான் பயணிப்பேன் என்பதை 100% உறுதிப்பாட்டோடு தெரிவித்து விட்டார். எனவே இதற்கு முற்றுப்புள்ளி வச்சிருவோம். என்னன்னா,
ஒருவேளை சூழல் அரசியல் சூழலை வந்து அந்த இடத்துக்கு அவரை தள்ளுதுன்னு வச்சுங்களேன், அதை எப்படி நம்ம வந்து பார்க்கறது? நீங்கள் எப்படி நீங்கள் இல்லை ஒருவேளை அப்படி போனால் அதிமுக தொண்டர்கள் எப்படி பார்ப்பாங்க?
இல்லை நீங்க அந்த இடத்துக்கு தள்ளுனா அரசு அப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாடு நீங்க சொல்ற மாதிரி அரசியல் சூழல் தள்ளுமையானால் அவர் அரசியலிருந்தே ஓய்வு பெற்றுவார். நான் சொல்றேன் உறுதியா, திமுகவோடு ஒருபோதும் நீங்க அரசியல்ல தங்களுடைய எதிர்காலம் பதவி பொறுப்புகள் வேணும் என்று கருதுகிறவர்கள் போகலாம். ஆனால் 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், 10 ஆண்டுகளுக்கு மேல தமிழ்நாட்டினுடைய நிதி அமைச்சராக இருந்தவர், 12 ஆண்டுகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை பொருளாளராக இருந்தவர், கட்சியினுடைய பிரதம ஒருங்கிணைப்பாளர் நம்பர் 1 இருந்தவர், அவர் வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக போய் திமுகவில் போயிடுவாருங்கிறது அபத்தமான குற்றச்சாட்டு. அதில் எள் முனையளவும் உண்மை இல்லை என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லுவேன்.
இல்லை, அவரோட ஆதரவாளர்கள் ஒவ்வொருத்தராக போய் திமுக போய் சேர்ந்துட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் இருக்கிறதும் நாங்கள் போய் நாளைக்கு எங்களுக்கு பதவி கிடைப்பது என்பது உள்ள ஒரு விஷயந்தான். ஆனால் வந்து நீங்கள் வந்தீங்கன்னா அது இன்னும் எங்களுக்கு வந்து கூடுதல் வலிமையாக இருக்கும் அப்படின்னு ஒரு அன்பு தொல்லையால் சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். சரி போங்க அப்படின்ட்டு ஆதரவாளருடைய பேச்சு கட்டுப்பட்டு அவர் ஒரு வேளை வந்து நான் வந்து திமுக சேர மாட்டேன்ப்பா, ஆனால் வந்து திமுக ஆதரவு அப்படிங்கிற நிலையில நான் போட்டிடுறேன் அப்படி கூட ஒரு முடிவு எடுத்தா
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ
அதிமுக தொண்டர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
இல்லை 100%னது இன்னும் கூடுதலாக, இன்னும் கூடுதலாக 100% இல்லை 200% இது சாத்தியம் இல்லை.
இல்லை நீங்கள்
நீங்கள் சொல்கிற மாதிரி போகிறாங்க. மனோஜ் பாண்டியன் போனார், மருது அழகுராஜ் போனார், நேற்றைய கூட விருதுநகர் மாவட்ட செயலாளர் கதிரவன் ஓபிஎஸ் அணியில் போயிட்டு இருக்காங்க.
இல்லை தொடர்ந்து அவருடைய ஆதரவு எல்லாம் போயிட்டு இருக்காங்க. அப்போ
இதில் ஒன்று, திராவிட அரசியலோடு நாம் நீடிப்போம் என்கிற நிலைப்பாடு கொண்டவர்கள். திரு எடப்பாடி பழனிசாமி பிடிவாதமாக இருக்கிறார்.
இல்லை, அங்கே சேர்ந்தவங்க எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, இது தாய் கட்சி.
கட்சி, அதை தான் நான் சொல்ல வந்தேன், அதுதான் சொல்கிறேன்.
இல்லை, இது தாய் கட்சின்னு தான் எல்லாமே சொல்கிறாங்க. ஓபிஎஸ் ஆதரவு எல்லாமே சொல்கிறது என்னன்னா, இது எங்களுடைய தாய் கட்சி அப்படிதான் சொல்லிட்டு வர்றாங்க.
ஆமாம் ஆமாம், தாய் கழகம் அப்படிங்கிற மாதிரி தான் கட்சியிலிருந்து திராவிட கட்சிகளில் அதிமுகலேருந்து திராவிட முன்னேற்ற கழகம் போகிற எல்லோருமே சொல்லுகிறது அதுதான். தொடக்கம் முதலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சியில் இருந்தார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. அது உண்மை.
நான் உங்களுக்கு பத்திரிகையாளர்னு சொன்னேன், அதே போல் வந்து திராவிட இயக்க சிந்தனையாளர்னு உங்களை சொன்னேன்.
நிச்சயமா நிச்சயமாக திராவிட இயக்கத்தினுடைய, ஆமா நிச்சயமா நிச்சயமா அதுதான் சொல்ல வர்றேன்.
நான் அதனால தான் இந்த கேள்வியை உங்கள்கிட்ட மீண்டும் மீண்டும் முன்வைக்கிறேன்.
அப்படி தங்களுடைய அரசியல் எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும். ஆட்சி அதிகாரத்திற்கு மீண்டும் திமுக வந்துவிடக்கூடிய நிலை இருக்கிறது. ஏனென்றால் திரு எடப்பாடி பழனிசாமி பிடிவாதமாக விலக்கி வைக்கப்பட்டவர்கள், விலகி சென்றவர்கள், அதிருப்தியாளர்கள் எல்லோரையும் அரவணைத்து ஒரு வலிமை மிக்க ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்க விடாமல் தடுக்கிறார், பிடிவாதம் காட்டுகிறார். இந்த பிடிவாதம் தொடருமே என்றால் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துவிடும். இந்த அபாயத்தை தான் திரு ஓபிஎஸ் அவர்களே சொன்னார். உடனே எல்லாரும் திமுக ஆட்சிக்கு வந்துடும் ஓபிஎஸ் சொன்னாரு. அண்ணா திமுக வலிமை மிக்க ஒன்றுபட்ட அண்ணா திமுக இல்லைன்னா இதோடு வலுவான கூட்டணி அமையாது. அப்படி அமையாத பட்சத்தில் ஆட்சி கட்சியான திமுக வலுவான கூட்டணியோடு இருக்கிறது. எனவே அவர்கள் மீண்டும் ஆட்சி வரக்கூடிய அபாயம் இருப்பதால் நாம் ஒன்றுபட வேண்டும் என்கிற கருத்தை தான் சொல்றார். இன்றைக்கும் அதை தான் முன்வைக்கிறார். இப்ப விலகி சென்றவர்களுடைய அரசியல் எதிர்காலம், அவங்களுக்கு நமக்கு பதவி பொறுப்புகள் வேணும், தொடர்ந்து நாம திராவிட இயக்கத்தில் பயணிக்கணும் என்கிற சிந்தனையோடு போகிறார்கள். அது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நான் சொன்னேன்ல, இனி இப்போ கிட்டத்தட்ட 72 73 வயசு திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆயிடுச்சு. இனி போய் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து அங்கே பதவிகள் பொறுப்புகள் வாங்க வேண்டிய அவசியமே அவருக்கு இல்லை. நம்ம patrikaidotcom மூலமாக ஒரு உண்மையை சொல்லிடுறேன். இந்த அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு, இந்த அமைப்பில் இயங்குகிற கிட்டத்தட்ட 80-90% பேர் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான மனநிலையில் இருக்கிறார்கள். ஒன்றுபட்டு மீண்டும் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்கிற நிலைப்பாட்டோடு ஒருங்கிணைந்து எல்லோரும் இதுவரைக்கும் இந்த இவரோட ஆதரவாளர்கள் என்று திரு ஓபிஎஸ் பின்னால் போறாங்கல்ல, அவர்களையும் இணைத்து மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் நிர்வாகிகள், பல்வேறு பிரிவுகள், அமைப்புகள் இருக்கிற நிர்வாகிகளையும் இந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இன்றைய அதிமுகவோடு இணைக்க வேண்டும். 1989 ஜே அணி ஜா அணி இணைப்பு நடந்ததுல அந்த ஃபார்முலா படி இணைப்பு நடந்து ஒன்றுபட்டு தேர்தலை எதிர்கொண்டால் எதிர்கொள்வோம். அதற்கு திரு எடப்பாடி உடன்படவில்லை என்றால் எடப்பாடிக்கு எதிரான ஒரு நிலையை நாம் எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த களத்தில், தேர்தல் களத்தில் தீவிரமாக எதிர்க்கிற தமிழக வெற்றி கழகத்தோடு செல்லுவோம்.
82 மாவட்ட செயலாளர் 60க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் எழுத்துப்பூர்வமாக திரு ஓபிஎஸ் கொடுத்துருக்காங்க. தவெக கூட போவோம், திமுக எதிர்ப்பு தானே நம்முடைய ரத்தத்தில் ஊறி இருக்கு, எனவே டிஎம்கே வெர்சஸ் டிவிகேன்னு உரத்து குரல் கொடுக்கிற தவெக கூட செல்லுவோம் அப்படிங்கிற மனநிலையில் பல முன்னணியினர் நீங்கள் ஊடகங்களில் பார்த்துருக்கலாம். இன்னும் கூடுதலாக சொல்கிறேன், இந்த கட்சியை வழிநடத்துவதற்கான ஆலோசனை வழங்குகிற இந்திய தேசிய அரசியலிலேயே துறைதோய்ந்தவரான தமிழக அரசியல் களத்தின் சாணக்கியர் என்று போற்றப்படுகிற மதிப்பிற்குரிய பண்ருட்டியார் அவர்கள், அவரே ஒரு நேர்காணலில் சொல்லியிருப்பார், தவெக இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு சக்தியாக, ஒரு தாக்கத்தை உருவாக்குற சக்தியாக இருக்கும்.
நான் எடுத்த நேர்காணல் கூட என்கிட்ட சொன்னார்.
நிச்சயமா நிச்சயமா. ஆக அப்படிப்பட்ட சூழல்ல எடப்பாடியை வீழ்த்த வேண்டும், திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்றால் தவெகவோட போறது கூட தப்பு இல்லைங்கிற மனநிலையில் அவங்க இருக்கிறாங்க. திரு ஓபிஎஸ் அவருடைய அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய தலைமை நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலருடைய ஆலோசனை கூட்டம் இருக்கு 24ஆம் தேதி. அந்த கூட்டத்தில் ஒரு தெளிவான முடிவு தெரியும். அதன் பிறகு அவர்களுடைய அரசியல் பயணம் எப்படி என்பதை நாம் விவாதிப்போம்.
இப்போ பிரேமலதா வந்து ஓபிஎஸ்ஸை குறித்து பேசினதுக்கு நீங்கள் வந்து பதிலடி தரீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா vaiko கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவரும் பார்த்தீங்கன்னா எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டார். 2011 பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 15 இடங்கள் ஜெயலலிதா கொடுப்பதாக இருந்தால், ஒரு ராஜ்யசபா இடமும் அவனுக்கு கொடுப்பதாக இருந்தால், அந்த காலகட்டத்தில் அவர் நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார் ஓபிஎஸ். அதனால தான் இன்றைக்கி வந்து அவர் அனுபவிக்கிறார் அப்படின்னு சொன்னார். இப்போ vaiko அதே போல் வந்து பிரேமலதா பேசுகிற பேச்சு, இது ரெண்டுத்துக்கும் ஏதோ தொடர்பு இருக்கா?
இல்லை, திரு vaiko அவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான பேச்சு. அவருக்கு நினைவு குறைவு, ஞாபக மறதி ஏற்பட்டுருச்சா என்னன்னு தெரியல. ஆனால் பல்வேறு விஷயங்களை மறந்து அல்லது மறைத்து இந்த மாதிரியா பேசிட்டு வர்றார். இந்த vaiko சொன்ன இந்த பேட்டிக்கு அவரோடு மீடியேட்டராக இருந்த துக்ளக் ரமேஷ் மிக தெளிவாக ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறார், என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். அவரோடு பயணித்த, இணக்கமாக பயணித்த மல்லை சத்யா வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார், இல்லை திரு vaiko அவருடைய கருத்து தவறுன்னு. இன்னும் நான் உள்ள அரசியலை தெரிந்தவன் என்கிற முறையில் கூடுதல் தகவல் சொல்கிறேன்.
அதனால தான் உங்கள்கிட்ட நான் கேட்குறேன்.
ஆமாம், அன்றைக்கு திரு செங்கோட்டையன், ஜெயக்குமார், திரு ஓபிஎஸ் அவர்கள்லாம் சந்தித்து எவ்வளவு கேட்குறீங்க என்னன்னு அவங்க பேசுகிற பொழுது அவர் தொடக்கமே ஒரு 30லிருந்து 40 தொகுதி கிடைச்சா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறார் திரு vaiko அவர்கள்.
நம்ம தேமுதிக உள்ள வந்ததுக்கப்புறம் அந்த பார்கெனிங் குறைஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம். அப்போ
ஆனால் பண்ருட்டியார் போய் பேசுகிறாரு, பேசுனதுக்கப்புறம் அந்த முக்கியத்துவம் குறைஞ்சிருச்சு.
அது ஆமாம் ஆமாம் குறைஞ்சிருச்சு. உடனே இந்த தகவலை செல்வி ஜெயலலிதா அவர்களிடம் போய் சொன்ன உடனே அவங்க ஒரு மாதிரி கேலியாக கிண்டலாக தெரிவித்து, யார் இருக்காங்க vaiko பின்னாடி 30-40 இடத்துல வேட்பாளர் அவருக்கு போடுறதுக்கு இருக்கா, இப்படி அபரிமிதமாக ஆசைப்படுறாரு, தேவையா அவர் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இவர் தேவையா அப்படின்னு செல்வி ஜெயலலிதா கேட்டது. ஒன்றே இல்லைம்மா, பரவலாக அவங்களுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குது, அவருமே ஒரு பெரிய ஆரேட்டராக ஒரு பெரிய தலைவரில் ஒருத்தராக இருக்கிறாருமா, நம்ம என்ன முடியுமோ அதை நம்ம கொடுத்து அக்காமடேட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் செல்வி ஜெயலலிதாவை கன்வின்ஸ் பண்ணுறாங்க. கன்வின்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப வந்து அவங்க சொல்கிறாங்க, செல்வி ஜெயலலிதா ஒரு 6 இடம் கொடுக்கலாம் அப்படின்னு, 6 சீட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற, 6 இடம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து திரு vaiko அவர்களிடம் சொன்னபோது, இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த 2021 6 இடத்துக்கு சம்மதிச்சு போனார்ல, இந்த 6 இடத்தை செல்வி ஜெயலலிதாவே சொல்லியிருக்கிறாங்க.
2011
ஆமாம், அப்போவே சொல்லியிருக்கிறாங்க. உடனே இந்த விஷயத்த சொன்னோன்னே என்னை இன்சல்ட் பண்ணுறீங்க, அவமானப்படுத்துகிறீங்க, நான் தலைவர் கலைஞர்கிட்டே 24, 23 தொகுதிகள் வாங்கி நான் போட்டுக்கிட்டவன், இதெல்லாம் சரியா இல்லை, முறையாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறார்.
தேர்தலே புறக்கணிச்சிட்டார்.
ஆமாம், கிளம்பி வந்துடுறாரு. அப்புறம் இவங்க பேசி பேசி சரி பண்ணி 12 இடங்கள் தருவதாக உறுதிப்படுத்தப்பட்டது. இது துக்ளக் ரமேஷும் சொல்கிறார், ரமேஷ் பேசியிருக்கிறார். இதில் அவர் அந்த அந்த பேட்டியில் சொல்கிற போதே இது தொடர்பாக செங்கோட்டையன், ஜெயக்குமார், இன்னொருத்தர் யாரோ அப்படின்னு உடனே பக்கத்தில் இருக்க ஒரு நிர்வாகி சொல்கிறார் ஓபிஎஸ். ஆமாம் ஆமாம் ஓபிஎஸ்ங்கிறார். யார் மீது குற்றம் சாட்டுகிறாரோ அந்த ஓபிஎஸ்ஸே மறந்துட்டாருங்க அவர். ஜெயக்குமாரும் செங்கோட்டையனும் இன்னொருத்தர் கூட வந்தாருங்கிறார். அப்போ அவருடைய நினைவாற்றலை நான் சொல்கிறேன். பக்கத்தில் இருக்கிற திரு ஓபிஎஸ்னுடனே ஆமாம் ஆமாம் ஓபிஎஸும் வந்தார், இவங்க தான் போய் அவங்க வேண்டான்னு சொல்லிட்டு செல்வி ஜெயலலிதா முடிவு எடுக்கிறது தான் அங்கே உறுதியான இறுதியான முடிவு. அங்கே போய் யாரும் அவர் வேண்டாம் இவர் வேண்டான்னு சொல்லிட முடியாது. செல்வி ஜெயலலிதா அவருடைய அணுகுமுறை, அவருடைய செயல்பாடுகளை முற்றும் முழுவதுமாக உணர்ந்த திரு vaiko அவர்கள் இப்படி பேசுவது என்பது அபத்தமானது, அவர் வயதுக்கு ஏற்றது அல்ல. அதனால தான் இன்னைக்கு மல்லை சத்யா போன்றவர்களும் அவருக்கு எதிராக கணைகளை, அம்பு கணைகளை வீசுகிற நிலைமைக்கு அவரை கொண்டு வந்துட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்துவேன், கருணாநிதியையும் ஸ்டாலினையும் அவரது குடும்பத்தையும் அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்துவேன். அவர் பேசினது இன்னும் காதலர் ரீங்காரம் விடுகிறது. ஆனால் என்ன ஆச்சு? கடைசியில் போய் உதயசூரியன் சின்னத்தில் 6 இடத்தை வாங்கி நிற்க வேண்டிய ஒரு அபலத்திற்கு வந்திருக்கிறார். இது போன்று பொதுவெளிகளில் தன்னுடைய மரியாதையை குறைக்கின்ற வகையில் மரியாதைக்குரிய திரு ஓபிஎஸ் அவருடைய அந்த அணுகுமுறை, அவருடைய பண்பு நலன், அரசியல் பண்பாளர் அவர், அவரை வந்து அவமானப்படுத்தும் வகையில் திரு vaiko அவர்கள் பேசுவது அவருக்கு இழுக்கு. இதில் என்ன நடந்ததுன்னு திரு ஓபிஎஸ் அவர்கள் வெளிப்படையாக சொல்ல தொடங்கினால் இன்னும் திரு வைகோவினுடைய மரியாதை அதல பாதாளத்திற்கு போய்விடும்.
vaiko, பிரேமலதா, ஓபிஎஸ் மட்டும் குறிவைப்பது காரணம் என்ன? மற்ற அரசியல் தலைவர் யாருமே அவங்க இந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணுறதில்ல. ஏன் இந்த அளவுக்கு விமர்சனத்துக்கு ஆளாகிறாரு ஓபிஎஸ்.
இல்லை இல்லை, அதாவது இந்த காய்த்த மரம்தான் கல்லடிபடுங்கிற மாதிரி பல்வேறு இன்னல்களை இடையூறுகளை அவர் சந்திச்சுட்டு வர்றாரு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே நான் சொன்ன மாதிரி தொடக்க முதலே அவர் 1996 நகரசபை தலைவர், 91 96 காலகட்டம் என்பது தெரியும் உங்களுக்கு. ஒரு மிகப்பெரிய ஆட்சி கட்சியாக இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய தோல்வியை, கட்சியினுடைய மிகச்சிறந்த ஆளுமை மிக்க மக்கள் செல்வாக்கு மிக்க 100% தொண்டர்களின் ஆதரவை பெற்ற செல்வி ஜெயலலிதாவே தோற்ற தேர்தல் 96 தேர்தல் என்பது.
4 தொகுதி,
151 தொகுதிகளில் வெற்றி பெற்ற ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அனைத்து இந்திய அண்ணா திமுக வெறும் 4 இடங்களில் தான் வெற்றி பெறுகிறது. தலைமை பொறுப்பில் இருந்த செல்வி ஜெயலலிதாவே தோல்வி கண்டார்.
2 தொகுதி தோல்வி.
அந்த காலகட்டத்தில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடவே பல பேர் தயங்கினாங்க. அன்றைக்கு நான் நிற்கிறேன் என்று பெரியகுளம் நகரசபை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று நகரசபை தலைவராக இருந்தவர் தான் மரியாதைக்குரிய ஓபிஎஸ் அவர்கள். அவருடைய செயல்பாடுகள் அணுகுமுறைகளை பார்த்து தான் 2001 அவங்க இடம் கொடுக்குறாங்க. யார் முதலமைச்சர், ஒரு நெருக்கடி வந்து அவர் பதவி பிரமாணம் இல்லை, அந்த விஷயங்கள்லாம் தெரியும் நமக்கு. ஸோ அப்படிப்பட்ட நெருக்கடி வருகிற பொழுது யார் முதலமைச்சர் என்கிற நிலைப்பாட்டை எடுக்கிற பொழுது திருமதி சசிகலா, திரு டிடிவி தினகரன் போன்றோருடைய சிபாரிசு என்ன, அந்த நாடாளுமன்ற தேர்தல் 89 நாடாளுமன்ற தேர்தலில் திரு டிடிவி தினகரன் வெற்றிக்கு பாடுபட்டவர்களில் திரு ஓபிஎஸ் முக்கியமானவர். அன்றைய தினம் அந்த பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டப்பேரவை தேர்தல்களில் ஒரு ஒரு சட்டப்பேரவை தேர்தல்களுக்கும் சரியான ஆட்களை நியமித்தார். தங்க தமிழ்ச்செல்வன், SPM Syed Khan, Melur Sami, Muthukaruppan, OPS, இந்த மாதிரி ஒரு 6 பேர். இந்த 6 பேருமே திரு தினகரனுடைய வெற்றிக்காக இரவு பகல் பாராமல் பாடுபட்டார்கள். இந்த 6 பேரையுமே தலைநகர் டெல்லிக்கு அழைத்து வந்து தலைமையிடம் மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதாவிடம் அறிமுகப்படுத்துகிற பொழுது அவர்களுடைய சிறப்பு, அவர்கள் களப்பணி ஆற்றிய விஷயத்தை சொன்ன பொழுது திரு ஓபிஎஸ் மீது ஒரு ஈர்ப்பு, ஒரு நம்பகத்தன்மை செல்வி ஜெயலலிதாவுக்கு ஏற்பட்டதால் இவங்க சிபாரிசில் தான் முதலமைச்சராக வர்றார். அது அவரே வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். அப்படி முதலமைச்சராக பொறுப்பு ஏற்றவர் அதற்கு பிறகு ஒரு நெருக்கடி வருகிற பொழுதும் மீண்டும் அவரை தான் பொறுப்பு முதலமைச்சராக போடுறார். அப்ப அரசியலில் அவருடைய தன்மை, அவருடைய அணுகுமுறை சட்டப்பேரவையிலும் சரி பொது வெளிகளிலும் சரி யாரையும் காயப்படுத்தாம மிக மோசமாக அவரை விமர்சிக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இன்று வழிநடத்துகிற பொதுச் செயலாளராக எடப்பாடி உட்பட யார் மீதுமே அவர் அபாண்டமாக பழி சுமத்தி பேசியதில்லை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபரை குறிவைத்து vaiko போன்றவர்களும் பிரேமலதா போன்றவர்களும் பேசுவது என்பது அவர்களுடைய அரசியல் பயணத்துக்கே அல்ல அவருடைய தனிப்பட்ட விஷயமாகவே ஒரு இழுக்காக தான் பொதுவெளிகளில் வரும். எனவே என்ன நோக்கம் என்பது, அவங்க என்ன இதில் இருக்கிற உள்ளீடு என்ன என்பது நமக்கு புரியலை. ஆனாலும் கூட இது ஒரு தவறான அணுகுமுறை என்பதுதான் என்னோட பதிவு.
அரசியல் நிரந்தர நண்பரும் இல்லை, நிரந்தர எதிரி இல்லை என்பதுதான் வந்து யதார்த்தம்.
நிச்சயமா. ஆமாம்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்தை தெரிவித்தமைக்கு இதயம் கனிந்த இனிய நன்றி.